மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயுடைய ஆசி இந்த மாயன் பயனில் இருக்கக்கூடிய இந்த சோழி பிரசனம் என்று சொல்லக்கூடிய இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்களுடைய அனைவர் வாழ்க்கையில் நிறைய நிம்மதியான ஒரு வாழ்வை என் தாய் பிரத்யேகரா தரணும். திருத்தணியிலே இருக்கின்ற சனீஸ்வர பகவான் உங்களுக்கு தரணும். அந்த வகையில் பார்க்கும்போது கும்பராசி, கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூணு நாலாம் பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு. மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியதும் பண்ண போவதும் திருத்தணியில் அமைகின்ற சனீஸ்வரன் சிவராலயத்தினுடைய புண்ணியத்தை உங்கள் குடும்பத்துக்கு உங்களுக்கு தரும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா ஏழரை சனியில் ஜென்ம சனி, அதாவது ஒன்றாம் இடம் ஜென்மஸ்தானம். அதே நேரத்தில் ஏழரை சனியுடைய மத்திய பகுதி சனி பகவான் வக்ரகதியில் இயங்கிட்டு இருக்கார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கவலையே படாதீங்க. நான் ஆரம்பத்திலிருந்து ஒன்று சொல்லிட்டு இருக்கேன். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இவன் கொடுப்பதை போல் எவனும் கொடுப்பதில்லை, இவன் தடுப்பதை போல் எவனும் தடுப்பதில்லை. அந்த வகையில் பார்க்கும் பொழுது பலம் வாய்ந்த மூன்று பயிற்சிகளை சந்தித்து விட்டோம். குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி. நீண்ட கால பயிற்சியாக இருந்தாலும் கூட குறுகிய கால பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா அது களத்திரகாரகன் சுக்கிரன் தான். என்னை பொறுத்த வரைக்கும் இவனுடைய சிறப்பை சொல்றதுக்கு நேரம் இல்லை. குடும்பம், அந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சந்தோஷம், ஒரு நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, ஒரு குடும்பம். ஒரு மனிதனுக்கு குடும்பம் தான் வேணும். குருவிக்கு கூட கூடு உண்டு, குடும்பம் உண்டு. அந்த வகையில் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன அசைவுகளோடு நம்மை கலங்கடித்து விடுகின்றன. ஒரு பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் ஒரு திருமண உறவெல்லாம் ஒரு செல்லா காசாகவே போய்விடுகின்றது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் பண பொருத்தமும் மன பொருத்தமும் பார்க்கின்றார்களே ஒழிய யாரும் தேக பொருத்தம் பார்ப்பதில்லை. அந்த வகையில் பார்க்கும்போது அந்த தேகத்தினுடைய கர்த்தா யாருன்னா களத்திரக்காரர் சுக்கிரன் தான். ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் வரணும்னா தேகத்தில் சிறப்பாக அமையணும். அந்த வகையில் அந்த குறைபாடு இல்லாமல் செய்யக்கூடியவனே களத்திரக்காரன் சுக்கிரன். அப்படிப்பட்ட அந்த களத்திரக்காரன் சுக்கிரன் ஆகஸ்ட் மாதம் இருபத்தஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு பயிற்சியாகின்றார். எப்படி பயிற்சியார்? சிம்ம ராசியிலிருந்து கன்னிராசிக்கு பயிற்சியாகின்றார். களத்திரக்காரன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி நீச வீடு, பயப்படவே வேண்டாம், உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஒரு இருபத்தைந்து நாட்களுக்கு கன்னி சுக்கிரனாக பலன் தருகின்றார். இது எவ்வாறு இருக்கும் கும்பராசிக்கு பார்ப்போம்.
கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். சிந்திய கண்ணீருக்கும் பட்ட பாட்டுக்கும் எத்தனை ஏமாற்றங்களுக்கும் எத்தனை துரோகங்களுக்கும் ஈடு கொடுத்து போராடிய உங்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடியது. குறுகிய காலம் தான் இருபத்தைந்து நாட்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல சந்தர்ப்பம் வாய்ப்பு கிடைத்தா அதை பற்றி அரசியலில் ஆன்மீகத்தில் பொது வாழ்க்கையில் வெற்றி அடைந்தவர்களை என் வாழ்வில் சந்தித்திருக்கிறேன். அந்த வகையில் ஒரு வாய்ப்பு, அதாவது கலத்திரகாரகன் சுகாதிபதி சுக்கிரனும் பஞ்சமாதிபதி புதனும் இணைந்து ராசியை பார்ப்பது சிறப்பு. நீண்ட காலத்திற்கு பிறகு கும்ப கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய புதன் கலத்திரகாரகன் சுக்கிரனோடு இணைந்து ராசியை பார்க்கிற ஒரு அற்புதமான காலகட்டம். தடைகள் அனைத்தும் தகர்ந்து போடும், பிரச்சனைகள் அனைத்தும் இல்லாமல் போகும். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் தலைக்கு வந்தது தலைப்பையோடு போய்விடும். தடைபட்டு போன திருமணம், தொழில், முயற்சி அத்தனையும் தடையில் நீங்கி நிம்மதி பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஏழரை சனி வக்ரகதியில் இருப்பதனால எதிர்பாராத சில நன்மைகளை கூட அவர் சனி பகவான் பண்ணுவார். அதே நேரத்தில் கவனமும் நிதானமும் தேவை. எடுத்த காரியத்தில், தொழிலில், வாழ்க்கையில் எதை தேர்ந்தெடுத்தாலும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசியுங்க. திருமணத்தை பொறுத்தவரை காதல் திருமணமோ பெரியவங்க பார்த்து திருமணமோ சற்று கவனமாக இருங்க. ஒரு புதிய தொழில் தொடங்குவதாக இருந்தாலும், ஒரு புதிய முதலீடு செய்வதாக இருந்தாலும், ஒரு புதிய நட்பாக இருந்தாலும் ஆராய்ந்து செய்யுங்க. ஆண்களும் பெண்களும் கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டம் இது. மனதில் உள்ள அந்தரங்க விஷயத்தையும் பலத்தையும் பலவீனத்தையும் யார் மீதும் நம்பியும் கொட்டிவிட வேண்டாம். சற்று சங்கடத்தை தந்துவிடும், கவனமாக இருங்க. உடல் ரீதியான பாதிப்புகளை இந்த காலகட்டத்தில் சந்தித்திருப்பீர்கள். எவ்வளவு சம்பாதிச்சாலும் அது மருத்துவ சார்ந்த விரய செலவாகவே இருக்கும், கவலைப்பட வேண்டாம். அந்த விரய செலவை சுப செலவாக மாற்றுவதற்கு அருகில் உள்ள சனீஸ்வரன் ஆலயம் சென்று அந்த ஆலயத்திற்கு நல்லெண்ணெயோ கருப்பு வஸ்திரமோ வாங்கி கொடுங்க. அதே நேரத்தில் எதிர்காலத்தை பற்றிய கவலையும் அச்சையும் மனதை வருத்தத்தான் செய்யும், கவலைப்பட வேண்டாம். அது கதிரவனை கண்ட பனிபோல் விலகி போய்விடும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கின்ற அவசியமான ஒரு காலகட்டம். எதிர்காலத்தை பற்றிய அச்சம் மேலிடத்தான் செய்யும், கவலைப்பட வேண்டாம். சனி வக்ரகதியில் சஞ்சரிப்பதனால எதிர்பாராத பல பிரச்சனைகளினால் நீதிமன்ற வழக்குகளை சந்திக்க நேரிட்டாலும் அதிலிருந்து விடுபடக்கூடிய, அதிலிருந்து சுதாரித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் தருவான். நான் முன்னனே சொன்னேன், அறிமுகமில்லாத மனிதர்களோடு பேசுவதும் அந்தரங்களை பகிர்ந்து கொள்வதும் தவறு. தீய மனநிலையை நோக்கி நகர்கின்ற சூழ்நிலையை ராகு தருவதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உடலை வைத்தே இந்த உயிர், ஆக இந்த உடலும் உயிரும் இணங்க வேண்டுமானால் மனசு செம்மையா இருக்கணும். தேக பலம், தெய்வ பலம், மனோபலம் மூன்று பலமும் பலகீனமான இருக்கின்ற ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் மூன்று பலத்தையும் மொத்தமாக தரக்கூடிய ஒரு சக்தி களத்திரகாரகன் சுக்கிரனுக்கு உண்டு. சந்தோஷமே இல்லாத வாழ்வுல சந்தோஷம் மலர்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தை களத்திரகாரகன் சுக்கிரன் அமைத்து தருவார். எதிர்பாராத இடங்களிலிருந்து உதவிகள் தேடி வரும். சொந்த பிரச்சனைகளை பிறருடன் கூறாமல் இருப்பது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே இருந்த இருந்து வந்த அந்யோன்யம் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கவலைப்பட வேண்டாம். இதனுடைய பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு எதிர்கால நலனை கொண்டு விட்டு கொடுப்பீர்களானால் அந்த பிரச்சனையும் தகர்ந்து போய்விடும். கும்பராசி ஏழரை சனியின் இரண்டாம் பகுதியில் உள்ளனர். பிறருடன் பழகும் போது கொஞ்சம் கவனமாக இருந்தாலே போதும். ஏழரை சனியில ஜென்ம சனி காலம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தாலே போதும் என்பதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். உடலும் மனமும் சரியாக இருந்து விட்டால் இந்த காலம் அற்புதமான காலம். எந்த கிரகம் பாதித்தாலும் ஒன்று சொல்லிக்கிற ஆசைப்படுறேங்க, தந்தை தந்தை ஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதால் கும்பராசியில் அவர் உங்களை கண்டிக்கிறாருன்னா உங்கள் நன்மைக்கு தான். அவர் கண்டிக்காம யாரு கண்டிப்பா? கவனமாக இருங்கள். பிதுர்களுடைய ஆசை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேவை. பிதுர்கள் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய ஆசை உங்களுக்கு தேவை. பத்து பைசா செலவு இல்லைங்க. காலையில் எழுந்து கைகால் முக கழுவிட்டு நெற்றியில் உங்களுக்கு விபூதியோ குங்குமமோ நாமமோ தரித்து சூரியனுடைய வழிபாடு இந்த இருபத்தைந்து நாட்கள் செய்வீர்களானால் தடைபட்டு போன பிரச்சனைக்குரிய தடை நீங்கி பிரச்சனை இல்லாத நிம்மதியான உடல் மனம் ஆத்மா மூணும் பலம் பெறும். குறிப்பாக நான் சொன்னேன் அல்லவா, இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய ஜெயந்தி. அந்த சனி ஜெயந்தி வந்து ஒரு அற்புதமான காலம். பாலைவனத்தில் மழை பெய்கிற மாதிரி, பாலைவனத்தில் ஒரு பசுஞ்சோலை இருக்கிற மாதிரி திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய அந்த பாதசனீஸ்வரத்தில் சனி ஜெயந்தி விழா. அந்த சனி ஜெயந்தியில் வந்து நீங்கள் அவசியம் கலந்து அங்கு தரக்கூடிய நல்லடையை கொண்டு உச்சி முதல் பாதம் வரை சனீஸ்வர பகவானுக்கு அபிஷேகம் செய்வீர்களானால் களத்திரகாரகன் சுக்கிரனோடு சனியும் அருளையும் முழுமையாக பெறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கை பயமற்ற வாழ்வு, நிம்மதியான ஒரு வாழ்வை தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் தான் என்னுடைய அனுபவத்தில் இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த இடம் ஜென்மசனி காலத்தில் வெற்றியை நோக்கி நகர்ந்தவர்களும் இழந்ததை திரும்ப பெற்றவர்களும் நல்ல திருமண யோகத்தை பெற்றவர்களெல்லாம் என் வாழ்வில் சந்திருக்கின்றேன். இந்த நேரத்தில் உங்களுக்கு தேவை ஒன்றே ஒன்று தான், தெய்வ பலம். அந்த தெய்வ பலமும் சனி பகவானுடைய பலமாக இருந்தால் சிறப்பு.